கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் கிரேஸ் வித் ரூத்துக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். நான் ரூத். நாம் இணைந்து இந்த புத்தாண்டில் அடியெடுத்து வைக்கும்போது நீங்கள் என்னுடன் இணைந்திருப்பதற்காக நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். ஒரு ஜெபத்தோடு நாம் ஆரம்பிப்போம்.
பரலோக பிதாவே, எங்களை இந்த புதிய ஆண்டுக்குள் அழைத்து வந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று எங்கள் வாழ்வில் உம்முடைய பிரசன்னத்தை அழைக்கிறோம். எங்களை வழிநடத்தும், பெலப்படுத்தும், உமது சமாதானத்தால் எங்களை நிரப்பும். நாங்கள் இந்த ஆண்டை தொடங்கும்போது உமது கிருபையிலும் சத்தியத்திலும் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
ஒரு புத்தாண்டு நமக்கு புதிய தொடக்கங்களை நினைவூட்டுகிறது. நம்மில் சிலர் மகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் இந்த ஆண்டிற்குள் அடியெடுத்து வைக்கிறோம். மற்றவர்களோ வலி, பயம் அல்லது பதில் கிடைக்காத கேள்விகளை சுமந்து கொண்டு வரலாம். ஆனால் ஒரு சத்தியம் என்றும் மாறாதது: தேவனின் கிருபை நமக்கு முன்னே செல்கிறது.
தேவ கிருபை என்பது நமக்கு தகுதியின்றி கிடைக்கும் அவருடைய தயவாகும். இது இலவசமாய் நமக்கு அருளப்படும் அவருடைய அன்பு, இரக்கம் மற்றும் உதவியாகும். இந்த புத்தாண்டில் நாம் நுழையும்போது நாம் தனியாக நடக்கவில்லை. ஒவ்வொரு அடியிலும் தேவனுடைய கிருபை நம்முடனே கூட வருகிறது. வேதாகமம் இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதில் சொல்கிறது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். இந்த வருடத்தில் நம் பலவீனம் எதுவாக இருந்தாலும் தேவனுடைய கிருபை நமக்கு போதுமானதாக இருக்கும்.
நாம் ஒரு புதிய ஆண்டிற்குள் பிரவேசிக்கும்போது கடந்த காலத்தை விட்டுவிடும்படி தேவன் நம்மை அழைக்கிறார். கடந்த கால தோல்விகள், கடந்த கால வருத்தங்கள், கடந்த கால ஏமாற்றங்கள். தேவ கிருபை நமக்கு ஒரு புதிய தொடக்கத்தை தருகிறது.
வேதாகமம் புலம்பல் மூன்று இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் நமக்கு நினைவூட்டுகிறது. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலேதோறும் புதியவைகள். இந்த வருடம் புதிய இரக்கத்துடன் தொடங்குகிறது.
இந்த புத்தாண்டு நமக்கு தெரியாத சவால்களை கொண்டு வரலாம். ஆனால் நாம் பயத்திற்கு பதிலாக விசுவாசத்தை தேர்ந்தெடுக்கிறோம். நமக்கு விளங்காத நேரங்களிலும் நாம் தேவனுடைய திட்டங்களை நம்புகிறோம். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தில் வேதாகமம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். இந்த வாக்குத்தத்தம் வருகிற ஆண்டு முழுவதும் நம்மை தாங்கும்.
நாம் இந்த புத்தாண்டில் அடியெடுத்து வைக்கும்போது நம்பிக்கையோடு நடப்போம், விசுவாசத்தில் உறுதியாயிருப்போம், முழுமைக தேவ கிருபையில் நம்பிக்கை வைப்போம். நாம் ஜெபத்தோடு நிறைவு செய்வோம்.
பரலோக பிதாவே, இந்த புத்தாண்டை உமது கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் பாதைகளை வழிநடத்தும், எங்கள் இருதயங்களை பாதுகாத்துக் கொள்ளும். உமது சித்தத்தின்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இந்த ஆண்டின் ஒவ்வொரு நாளும் உமது கிருபை எங்களை மூடிக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
Streams of grace with ரூத்துடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த புத்தாண்டு தேவ சமாதானம், கிருபை மற்றும் ஆசிர்வாதங்களால் நிறைந்திருக்கட்டும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.